ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தங்களை சூஸ் பண்ணி தான் நம்ம கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம் வீக்லி ஒன்ஸ். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் என்னென்னா ஒரு சின்ன நம்மளோட கஸ்டமருக்கு ஒரு கொடுக்க போகிற ஒரு சின்ன அப்டேட்டுன்னு வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா நிறைய பேர் வந்து என்கொயரிஸ் கேட்ட ஐட்டம்ஸ் இருக்கா இல்லையா, லாஸ்ட் வீக்லேருந்து நிறைய பேர் என்கொயரிஸ் கேட்டாங்க இருக்கா இல்லையா. நானும் செக் பண்ணி சொல்கிறேன் செக் பண்ணி சொல்கிறேன்னு சொன்னேன். கடைசியில் யாருமே திரும்பவும் என்கிட்ட கேட்கல, என்னாலையுமே ரிப்ளை பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஒவ்வொரு சேட்டாக ஓப்பன் பண்ணி பார்க்க என்னால் முடியல. அவ்வளோ சேட்ஸ் ரிப்ளை பண்ணி நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பட் யார் எந்த செட்டு கேட்டாங்கன்னு எனக்கு கண்டுபிடிக்கவே முடியல. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வாட்டி அவைலபிலிட்டி கேட்டீங்க அப்படின்னா நான் செக் பண்ணி சொல்கிறேன்னு சொல்கிறேன், மறுபடியும் நீங்களும் கேட்குறதில்ல, நானும் அப்படியே மறந்துடுறேன். ஸோ அதுக்கான ஒரு சின்ன அப்டேட் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே சாரி கேட்டுக்கிறேன், நான் வந்து ரிப்ளை கரெக்டாக பண்ணலை அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் திரும்ப கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் செக் பண்ணிவிட்டு சொல்வேன். ஸோ எந்தெந்த செட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த செட்ஸ் எல்லாம் இருக்கா இருக்கான்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு அப்டேட் தான் இது. ஸோ ஷிப்பிங் வந்து 50 ருபீஸ் வரும் தமிழ்நாடுக்கு, அதை ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ் வரும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ ஃபஸ்ட்டாக வந்து இது தெரியும், இது எல்லாத்துலேயுமே வந்து ஒவ்வொரு பீசஸ் தான் இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச நம்ம பேஜில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன ஒரு premium quality AD set, multiple colour ஸ்டோன்ஸில் ஒரே ஒரு பீஸ் இருக்குது, மல்டி கலர் 699. ரொம்ப அழகான ஒரு பீஸ், ப்ரீமியம் குவாலிட்டி, செம்ம ப்ரீமியம். அப்படியே உங்களுக்கு பார்க்குறதுக்கு கோல்டு டைமண்ட் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து 699. ஷிப்பிங் வந்து 50 தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். இந்த பீஸ்க்கு வந்து உங்களுக்கு back chain micro gold plated back chain வந்து ஆட் பண்ணியே கொடுத்துருவேன் இந்த பீஸ்க்கு. ஓகேங்களா? வேணும் அப்படின்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வீடியோஸில் வர்றதுமே எல்லாமே நீங்கள் போட்டிங்கன்னா நாளைக்கு டிஸ்பேச் பண்ணிடுவேன். அண்ட் லாஸ்ட் வெனஸ்டேலேருந்து போட்ட ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து நாளைக்கு கொரியர் போட்டுட்டு ஈவினிங்காக உங்களுக்கு ட்ராக்கிங் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த இது பீஸ், இந்த பீஸில் இப்போ இந்த ஒரே ஒரு கலர் ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கும். ஒரு நிமிஷம், சாரி, மின்ட் க்ரீன் கூட அவைலபிள் இருக்குது. ஸோ இதுவுமே யாரோ கேட்டிருந்தாங்க, நான் செக் பண்ணி சொல்கிறேன்னு சொன்னேன். பட் யாருன்னு அவங்களும் திரும்ப வந்து கேட்கல, நானும் அப்படியே மறந்துட்டேன். ஸோ 465 இதோட ப்ரைஸ், ப்ரீமியம் குவாலிட்டி.
ரொம்ப அழகாக இருக்கும். 465. பேக்கில் ரோப் வந்துடும். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா. அண்ட் இன்னொரு விஷயம், எல்லோரும் இதுக்கு ரியல் பிக்சர் அனுப்புங்க, ஒரிஜினல் பிக்சர் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. எனக்கு சத்தியமாக புரியலை. இதுதாங்க ஒரிஜினல். நான் எதுவுமே வந்து வீடியோ ஃபோட்டோ எஃபெக்ட் எதுவுமே ஃபோட்டோ ஷூட்லாம் எதுவும் பண்ணலை. இதுதான் ஒரிஜினல். உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்களேன். இது வந்து ஒரு ரூம், இந்த ஒரே ஒரு லைட் இருக்குது, அவ்வளோதான். ஸோ இதுதான் ஒரிஜினல். நீங்கள் வெளியே போய் பார்த்தாலும் இதுதான் இருக்கும், கொஞ்சம் தள்ளி வச்சு பார்த்தாலும் இதுதாங்க இருக்கும். இதுதான் ஒரிஜினல். ஸோ ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, இதுதான் ஒரிஜினல். எப்போவுமே இதை விட உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வரும்போது இன்னும் அழகாக தான் தெரியும். ஸோ ப்ளீஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நீங்கள் ஏற்கனவே வாங்கி உங்களோட இதை வந்து ஃபீட்பேக்கை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் அப்போவாச்சும் வந்து கஸ்டமர் நம்புகிறாங்களா இல்லையான்னு பார்க்கலாம். ஓகேங்களா? 465 சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து இந்த ரெட் கலர் இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சூப்பரான ஒரு ரெட் கலர் கூட இருக்குது. ஒரே ஒரு பீஸ். மறுபடியும் ரீஸ்டாக்கெல்லாம் இப்போதைக்கு ஆகாது, வந்துச்சுன்னா சொல்கிறேன். ஓகேங்களா? இதுவுமே வந்து 465. இதெல்லாம் எப்படி தெரியுமா, நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போடும்போதும் ஒரு பீஸ் இருக்குது ஒரு பீஸ் இருக்குதுன்னு சொல்லுவேன். பட் மறுபடியும் இவங்க ஷேர் பண்ணுறாங்களே நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் நினைப்பீங்க. நான் அதுக்கான ஆன்சர் சொல்கிறேன். என்னென்னா, ரொம்ப கஸ்டமர்ஸ் வந்து என்கொயரி பண்ணிவிட்டு, சிஸ்டர் ப்ளீஸ் இதை ஒன்று எனக்காக எடுத்து வச்சுக்கோங்க, நான் வந்து நாளைக்கு உங்களுக்கு பேமெண்ட் போடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பேச்சை கேட்டு நானும் எடுத்து வச்சிட்றேன். அப்புறம் அவங்களையும் ஆளை காணாது, எனக்கும் யார் கேட்டாங்கன்னு தெரியல. அப்படி மிஸ் ஆன பீசஸ் தான் இந்த ஒரு செட்டு, அப்புறம் இந்த ஒரு செட்டு. ஸோ 465 ஷிப்பிங் 50 தமிழ்நாடு, அதை ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து கன்ஃபார்மாக வேணும்னா மட்டும் கேளுங்க, எடுத்து வைக்க சொல்லுங்கள், நான் எடுத்து வைக்கிறேன். பெஸ்ட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு ஹோல்ட் பண்ண சொன்னீங்கன்னா கூட ஹோல்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதை மற்ற கஸ்டமர்ஸ் கேட்கும்போது நான் இல்லை அப்படின்னு சொல்லிடுறேன். இதனால் நீங்களும் வாங்க மாட்டீங்க, அந்த கஸ்டமருக்கும் கிடைக்காம போயிடுது. அதனால தான். ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு சூப்பரான ஒரு நெக் பீஸ். இதுவுமே கேட்டிருந்தாங்க, யாருன்னு தெரியல. ஸோ ரொம்ப அழகான ஃப்ளோரல் டிசைனில் கிட்ஸும் போட்டுக்கலாம், பெரியவங்களும் போட்டுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் மேட்சிங்காக இயரிங்ஸ் வந்து அதுக்கு மேட்சிங்காக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 305 வரும். ஸோ அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு நெக் பீஸ், இதுவுமே கேட்டிருந்தாங்க, யாருன்னு தெரியல. இப்போ நம்ம வந்து இப்போ ரீசெண்டாக போட்டிருப்போம் இல்லையா, இதில் வந்து premium quality big size. So இதுவுமே பெண்டன் வந்து ரிமூவபிள் தான். நான் வந்து சாரி தப்பாக சொல்லிட்டேன். நேற்று இன்னொரு பீஸை காமிக்கும் போது இதில் வந்து பெண்டன் வந்து அட்டாச்சாக இருக்கும், இன்னொரு சைஸ் காமிக்கும்போது அதில் பெண்டன் வந்து ரிமூவபிள்னு சொல்லியிருந்தேன், தப்பாக சொல்லிட்டேன். அதை வந்து கம்பேர் பண்ணி காமிக்கிறேன். ரெண்டுக்கும் வந்து குவாலிட்டி ஃபினிஷிங் பாருங்கள். இது அப்படியே உங்களுக்கு அண்டுக்கு இதை வந்து அப்படியே உங்களுக்கு கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். இது ஃபினிஷிங் கொஞ்சம் டல்லாக இருக்குது.
இதுக்கு இதோட கம்மல். அண்ட் இது வந்து தெரியுதுங்களா? இது வந்து உங்களுக்கு என்ன ப்ரைஸ் வரும்னா 265 ருபீஸ் வரும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 265. இந்த டல்லாக இருக்கு இல்லையா? ஸோ இதுவுமே ரொம்ப அழகாக தான் இருக்கும். 265 இதோட ப்ரைஸு. அண்ட் இது வந்து 315. இது நிறைய வாட்டி நான் போட்டிருக்கேன். இதுக்கு கம்மல் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஓகேவா? 315. ரெண்டுக்கும் ஃபினிஷிங் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். அதனால தான் ப்ரைஸும் வந்து உங்களுக்கு டிஃபர் ஆகுது. அண்ட் சைஸுமே வந்து உங்களுக்கு பிக் ஸ்மால்னு இருக்குது. இந்த பிக்காக இருக்குது 315, இது வந்து 265. ஸோ அப்படியே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. இப்போ எதுக்கு அதை கம்பேர் பண்ணேன்னா, இந்த பீஸ் அவைலபிள் இருக்குது, ஒரே ஒரு பீஸ். இதுவுமே கேட்டிருந்தாங்க, யார் கேட்டாங்கன்னு தெரியல. 265. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பீஸ் முந்தா நாள் கேட்டிருந்தாங்க, யாரோ அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஒரு பீஸ் அவைலபிள் இருக்குது, வேணும்னா புக்கிங் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 335 ருபீஸ் வருது. 335 ருபீஸ். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன் பார்க்கணுன்னா நம்ம பேஜை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு budget friendly premium quality collections தான். நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஒரு சூப்பரான ஒரு பீஸுங்க. ரியலி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து ரெண்டு இது மாடலை ஷேர் பண்ணியிருப்பேன். இதில் வந்து ஒயிட்டுக்கு பதிலாக பிங்க் இருக்கிறது, பட் வந்து பிங்க் இப்போ இல்லை, இது மட்டும் தான் இருக்குது. இதுலேயுமே ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. இதுவுமே யாரோ கேட்டிருந்தாங்க. ஸோ யார் அப்படின்ட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 375 வரும். ஷிப்பிங் 50 தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஸோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏதாவது வேணும் அப்படின்னா கீழே தெரியுது பாருங்களா, 9042284049 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட என்கொயரிஸை நீங்கள் கேட்டுக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் தான், பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.